22வது வசனத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அவருடைய பிரச்சாரத்தை இன்னும் சொல்லும் பொழுது 54வது அத்தியாயத்திலையும் 23 முதல் 31 வரை அல்லாஹ் சொல்லி காட்டும் பொழுது என்ன சொல்றான்னா, கல்லப சமூது பின்னுதுர், சமூது சமுதாயம் எச்சரிக்கை செய்யக்கூடியவர்களை தூதர்களை எல்லாம் பொய்யர் என சொன்னார்கள். ஃபகாலு அபஷரம் மின்னா வாஹிதன் நத்தபியுஹு, நம்மை சேர்ந்த ஒரு மனிதரை நாம் பின்பற்றுவதா? நம்மள மாதிரி ஒரு மனிதர், ஒரு தாய் தந்தைக்கு பிறந்தவர், அவரை நாம் பின்பற்றுவோமா? இன்னா இதல் லஃபீ லலாலி வஸூர், அப்படி பின்பற்றினால் நாம் பெரிய வழிகேடுதான். நம்மள மாதிரி ஒரு மனுஷனை பின்பற்றினோம்னா நம்ம வழிகேட்டில் ஆயிருவோம்னு சொல்லிட்டு சொன்னார்களாம். அது மாத்திரம் இல்ல, உல்கிய சிக்ரு அலைஹி மின் பைனினா, நம்மளை எல்லாம் விட்டுட்டு இவருக்கு மட்டும் அறிவுரை வந்துருச்சோ, நம்ம எல்லாம் விட்டு விட்டு இவருக்கு மாத்திரம் இறைவன் புறத்திலிருந்து அறிவுரை வழங்கப்பட்டு விட்டதோ. பல் ஹுவ கல்லாபு நசீர், இந்த ஆள் ஒரு மகா கெட்ட பொய்யன் ஆளு என்று சொன்னார்கள். இதுக்கு வந்து அல்லாஹ் பதில் சொல்றான், சயாலமூன கதன் மனில் கல்லாபுல் அஷீர், கெட்ட பொய்யன் யார் என்பதை சீக்கிரத்தில் தெரிந்து கொள்வார்கள். அப்புறம் அங்கனுக்குள்ள அல்லாஹ் கவுண்டர் கொடுக்குறான், கெட்ட பொய்யரா யார் என்று தெரிஞ்சுக்கிறவ பாரு, யார் பொய்யர் என்பது கிட்டத்தில் தெரிஞ்சு போயிரும். இன்னா முர்சிலு நாக்கத் ஃபித்னத்தல்லஹும், அவர்களுக்கு சோதனையாக நாம் ஒரு ஒட்டகத்தை அனுப்பி வைக்கிறோம். பொறுத்தக்கைபுகும் முஸ்தபீர், காத்திரு, எதிர்பார்த்துக்கிட்டு ஒட்டகத்தை அறுப்பாங்க, காலி பண்ணிடுவோம். இப்படியா உன்னை சொல்றாங்க, ஒட்டகத்தை அனுப்புறேன், கண்டிப்பா ஒட்டகத்தை அறுப்பான், அதான் ஜாக்குன்னு அவன் காலி பண்ணி போடுறேன், காத்து கொண்டிருன்னு சொல்லி நாம் சொன்னோம். அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ் தான் வாலண்டியர் அனுப்பியிருக்காங்க, நல்லா விளங்கிக்கணும். ஒட்டகத்தை அனுப்புனது வந்து எங்க மலையை புலந்து கொண்டு அவங்க கேட்கலாம் இல்ல, நாம் ஒரு ஒட்டகத்தை அனுப்புவோம், அவங்க கொள்ளுவாங்க, அது ஒரு அழிப்பதற்கு ஒரு காரணம் வேணும்ல, கொள்ளுவாங்க, அப்புறம் பாரு கதையை பாரு, அவங்க நேரம் நெருங்கி போச்சு, சீக்கிரம் தெரிஞ்சுக்கிடுவாங்க என்று இறைவன் சொன்னதாக இருக்கிறது. உனப்பியூகும், அவர்களுக்கு சொல்லிவிடு, அன்னல் மா கிஸ்மத்தும் பைனகும்.